சிலர் பணம் இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். பணத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் சம்பந்தமே இல்லை. மனம்போல் வாழ்வு என்று கூறுவது உண்மைதான். மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று நீ நினைத்தால் உண்மையிலேயே நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். மனதிற்கும் உன் எண்ணங்களுக்கும் தொடர்பு உண்டு. எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது மகிழ்ச்சியாக வாழ வழிவகுக்கும். தங்கமே, அனைவருடைய மகிழ்ச்சி என்பதும் ஒரே அளவாக இருக்காது. ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியின் அளவுகோல் வேறுபடும். ஒருவேளை சாப்பாடு கிடைப்பவருக்கு 3 வேளை நல்ல சாப்பாடு கிடைத்தால் அதுவே அவருக்கு மகிழ்ச்சி தரும். 1000 ரூபாய் கையில் வைத்திருப்பவனுக்கு 10,000 கிடைத்தால் மகிழ்ச்சி தானே. சிலருக்கு தனிமையில் இருக்க மகிழ்ச்சி பெருகும், சிலருக்கோ கூடி வாழ்ந்து கூடி பேசுகிற மகிழ்ச்சி ஏற்படும். ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியின் இலக்கு வித்தியாசமாக இருக்கும். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு முழுக்க முழுக்க உங்களை சார்ந்ததுதான். உன் மனதுக்கு பிடித்த விஷயங்களில் கவனம் செலுத்து. அதில் ஈடுபடுவது உன் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் அதில் உன் மனமும் உடலும் ஒன்றி இருக்கணும். அப்பத்தான் உன் மனம் தேவையற்ற சிந்தனைகளில் ஓடாது. தேவையற்ற சிந்தனைகள் மூளையை குழப்பாமல் இருந்தாலே மகிழ்ச்சியும் குறையாது. உன்னை நீயே விரும்பணும். உன்னை நீயே விரும்புதல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான முதல் படி. உன் மீது உனக்கு மிகுந்த அக்கறை நிச்சயமாக தேவை. சுவர் இருந்தால் தானே சித்திரம். எனவே உணவு, உறக்கம் என உன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி முதலில் உன்னை நீயே விரும்ப காலப்போக்கில் உன்னை சுற்றி இருக்கும் மனைவி, நண்பர்கள், குழந்தைகள் என எல்லோரையும் ரசிக்கவும் கொண்டாடவும் ஆரம்பித்து விடுவார்கள். இதனால் உன் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீது அக்கறையை வளர்த்துக்கோ. நல்ல நண்பர்களை சம்பாதிச்சுக்கோ. புது புது விஷயங்களை அன்றாடம் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டு. எப்போதும் பிரச்சனைகளே இருக்கக்கூடாது என்று நினைக்காமல் எந்த பிரச்சனை வந்தாலும் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தன்னம்பிக்கை வளர்த்துக்கோ. இவையெல்லாம் உன்னை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஆக மகிழ்ச்சியாக வாழ ஒரு பெரிய கம்ப சூத்திரம் ஒன்றும் தேவையில்லை. உன்னுடைய பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்து கொள்வது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தினால் போதும், உன்னுடைய வாழ்க்கை இனிக்கும். இந்த 10 வழிகள் தான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழிகள். ஓம் சாய்ராம்.